தற்போது உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். கோவை மாவட்டம் ஓணாப்பாளையம் பகுதியில் ஏற்கனவே ஆடுகளை வேட்டையாடிய வீட்டிற்கு மீண்டும் சிறுத்தை வந்ததால் அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். தோட்டத்திற்குள் மீண்டும் உலா வந்த சிறுத்தையால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். கோவை மாவட்டம் ஓணாப்பாளையம் பகுதியில் ஏற்கனவே ஆடுகளை வேட்டையாடிய சிறுத்தை மீண்டும் அதே பகுதியில் உலா வந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். ஏற்கனவே ஆடுகளை வேட்டையாடிய அதே பகுதியில் மீண்டும் அந்த சிறுத்தை அங்கு வந்திருப்பதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கோவையிலிருந்து காளிதாசன் வழங்க கேட்கலாம். காளிதாசன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் வினோத். கோவை மாவட்டம் ஓணாம்பாளையம் பகுதியில் வந்து இரவு நேரங்களில் வந்து சிறுத்தை நடமாட்டம் அதிகரி அதிகரிப்பது காணப்படுவதால் வந்து பொதுமக்கள் அச்சமடைந்த நிலையில் தற்பொழுது வனத்துறையினர் வந்து சிறுத்தையை கூண்டு வைக்கும் கூண்டு வைத்து பிடிக்கும் முயற்சியில் வந்து தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மாவட்டம் ஓணாம்பாளையம் பகுதியில் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு வீட்டில் கட்டி வைத்த ஆடுகளை வந்து சிறுத்தை ஒன்று வேட்டையாடியது. அதில் வந்து எட்டுக்கு மேற்பட்ட ஆடுகளை வந்து வேட்டையாடியதில் வந்து நான்கு ஆடுகள் வந்து சம்பவ இடத்தில் வந்து இறந்துவிட்டது. அது மேலும் ஒரு ஆடை வந்து கவ்வி சென்று வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த நள்ளிரவும் சிறுத்தை வந்து அந்த பகுதி வீட்டின் வந்து ஆடுகள் இருக்கிறதா என்று நோட்டமிட்டு சுத்தி திரிந்தது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த உரிமையாளர் வந்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். மேலும் அதே போல வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்து பாரதியார் பல்கலைக்கழகத்திலும் வந்து சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக வந்து வனத்துறையினர் வந்து கண்காணிப்பு கேமரா வைத்து தீவிரமாக கண்காணித்து வந்த நிலையில் வந்து தற்பொழுது ஓணம்பாளையம் பகுதியில் வந்து வனத்துறையினர் வந்து கூண்டு வைத்து சிறுத்தையை பிடிக்கும் முயற்சியில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வந்து தொடர்ச்சியாக வந்து இரவு நேரங்களில் வந்து பொதுமக்கள் வந்து வெளியே வர முடியாத அச்சம் ஏற்பட்ட நிலையில் வந்து தொடர்ந்து வனத்துறையினருக்கு வந்து அப்பகுதி பொதுமக்கள் புகார் அளித்த நிலையில் தற்பொழுது வந்து அந்த பகுதியில் வந்து கூண்டு வைத்து வந்து சிறுத்தை பிடிக்கும் முயற்சியில் வந்து வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவலுக்கு நன்றி காளிதாஸ்.